சார் வணக்கம் சார். இப்போ நம்ம பார்க்க வேண்டிய சைட்டு வந்து ஒரு ஏக்கர் இருபது சென்ட் புஞ்ச நிலம் சார். பஸ்ஸு ரோட்லேயே இருக்குது. சைட்டு வந்து எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் தாலுக்காவில் அமைஞ்சிருக்கு சார் சைட்டு. சைட்டு பாருங்கள், நம்மளுக்கு ரோடு ஃப்ரண்டேஜில் அமைஞ்சிருக்குது. ரோடு ஃப்ரண்டேஜ்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு இரநூத்தம்பது அடி வரும் சார். ஒரு பக்கத்துலேயே வீடு கட்டின்னு இருக்காங்க. ஒரு ஆலோ பிளாக்கு கம்பெனி மாரி வச்சுருக்காங்க சார். அதாவது கல்லாக இருக்கிற கம்பெனி மாரி வச்சுருக்காங்க. ரெட் சாயில் மண்ணு தான். நீங்கள் சைட்டை வந்து பாருங்கள் சார். ட்ரை லேண்டு தான், சர்வீஸ் கிடையாது, ட்ரை லேண்டு தான். நல்ல ஒரு ஃப்ரண்டேஜோட சைட்டு சார் இது. டாக்குமெண்ட்லாம் கிளியராக இருக்குது. விலை எவ்வளோ சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஏக்கர் வந்து இருபத்தஞ்சி லட்சம் சொல்கிறாங்க சார். விலை வந்து பேசலாம். ஒரு ஏக்கர் இருபத்தி ரெண்டு சென்ட்டு, சர்வீஸ் கிடையாது, ட்ரை லேண்டு தான். பக்கத்தில் எல்லாமே அக்ரிகல்ச்சர் பண்ணியிருக்காங்க, அதாவது விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. நம்ம ரெடி பண்ணிவிட்டு நம்ம எதனா போர் போட்டு விவசாயம் பண்ணால் கூட பண்ணிக்கலாம். நம்மளுக்கு தார் ரோடு மேலே அமைஞ்சிருக்கு சார். பஸ்ஸு போகிற ரோட்லேயே அமைஞ்சிருக்குது. நீங்கள் சைட்டை வந்து பாருங்கள். சைட்டை பிடிச்சிருந்தா டைரெக்டாக ஓனர்கிட்ட பேசலாம் சார். விலை வந்து அனுசரிச்சுக்கலாம் சொல்லியிருக்காங்க. விலை வந்து அனுசரித்து உங்களுக்கு எவ்வளோ ஃபேவராக பண்ணி கொடுக்க முடியுமோ பண்ணி கொடுக்குறேன் சார். எவ்வளோ எவ்வளோ கம்மி பண்ணலாமோ கம்மி பண்ணி உங்களுக்கு நல்லபடியாக வாங்கி கொடுக்குறேன் சார். சைட்டு பாருங்கள், ரெட் சாயில் மண்ணு தான் சார். வேறு ஏதாவது டீட்டெயில் தேவைப்பட்டால் கால் பண்ணுங்கள் சார்.